இங்கே இருங்க, அப்பாவுக்கு வந்து சாதம் சமைச்சு கொண்டு வந்தேன். பாத்திரத்தை பார்த்தா வாளியெல்லாம் ஒன்றுமே காணும். ஏன்னா இப்போ அம்மா வரப்போ இங்கேயும் வாளியை கொடுத்து விட்ருவேன், அங்கே வாட்டா இருக்குன்னு திருப்பிடுவேன் சமைச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து அப்படியே பானையோடய தூக்கிட்டு வந்துட்டேன்.
இந்தாங்க.
இங்கே இருங்க, எப்படி மன்னார்குடிலேருந்து வடித்து அண்ணாத்தினா அதே போல் கொண்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு. இது வந்து ரப்பர் பேண்டு போட்டு கொண்டு வந்துருக்கேன்.
ஆடு ஒரு சொன்னால் எங்கே பக்கம் போகுது?
என்னப்பா
ஆடு நிற்கிறதுல உள்ளார இப்போ கிளம்புச்சுன்னா போயிடும்.
கரும்பு கரும்பு நிற்குதாடு.
ம்
சாப்பிடு சாப்பிட்டுட்டு போய் ஓடிட்டாலும்.
மேய்ஞ்சிட்டு வந்து கொஞ்சமாக போடு.
இங்கே சாதம் அடிச்ச மாதிரியே இருக்கப்ப
ம் கொஞ்சமாக போடு. குழம்பு
எந்த ஒரு இதுவும் கொட்டாமல் ஆடாமல் அழகாக கொண்டு வந்தாச்சு. ம்
அம்மாவுக்கு ஐநூறுரூவா, எனக்கு ஐநூறுரூவா.
இந்தாப்பா சாப்பிடு. மீன் குழம்பு சாப்பிடுப்பா. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்
காலைல எங்கள் அப்பா வெறும் வெறும் சாதமே தொட்டுக்கிட்டு மிளகா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோன்னு சொல்லுது. பானையோட மன்னார்குடிலேருந்து வடக்கு வந்துட்டு சாப்பாடு சமைச்ச பானை. உப்பு இருக்கான்னு
நல்ல உப்பு போடு, உப்பு
உப்பு பத்தலை. உனக்கு வெத்தலை பாக்கு போடுறீங்களா? அப்புறம் எப்படி உப்பு பத்தாம தான் இருக்கும். எங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
உப்பு பச்சை மிளகா. என்ன மீன்?
ம்
கடல் மீன்.
ஓ
என்ன மீன் இது?
அதாப்பா எப்போதும் வவ்வால் மீன் தான் வாங்குவோம், நாட்டு மீன். இன்னைக்கு அதிகமாக மீன் நாட்டு மீனே இல்லையா, கடல் மீன். இது வந்து பாறை மீனாங்க, பாறை மீன்
ம்.
ம் நல்லா
நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கும் இந்த மீன்.
அது அப்போ அதுவும் முள் இல்லாமல் வறுத்து கொடுக்கறது நல்லா இருக்கும்.
சோறு போட்டு குழம்பு சோறு அள்ளி போடுவோங்க. ம் ஆமாம்.
உப்பு போட்டதே நல்லா இருக்கா?
ம்
சாப்பிடு. நான் வச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு.
ம்
நான் வச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுப்பா சாப்பிட்டுட்டு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சும்மா சரி நான் கேட்கறதுக்காண்டி.
இல்லை
ஆ
அதிகமாக போடணும். புளிப்பு அதிகமாக திங்க ரொம்ப.
ம்
காலையில் மிளகா ஊறுகாய் தான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டேன் பழையது. இப்போ மீன் குழம்பு சோறு என் பொண்ணு கொண்டாந்துருக்க, நல்லா தான் இருக்குது சாப்பாடு.
சாப்பிடு சாப்பிடு.
இந்த வெயிலில் நின்று க ம்
டீக்கு என்னப்பா பண்ண காலைல? டீக்கு
பால் ஒரு டம்ளர் சாப்பிட்டேன்.
ம் நீ என்ன காய்ச்சியா இல்லை அடுப்பை பற்ற வச்சு காய்ச்சியா?
ஒரு டம் ம் காய்ச்சி தான் வச்சுருக்கிறேன்.
ம்
ஒரு டம்ளர் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி போட்டு காஃபி டீ போட்டேன்.
ம் ம்
அரக்கு மாதிரி
சூப்பராக இருந்தது. ம் வேறு எதுவும் சோறெலாம் ஆக்கலை.
போட்டு சாப்பிட்டேன். ம் அதான்
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சதெல்லாம் கிடையாது. ஏதோ இன்னைக்கு டீ மட்டும் அப்பா போட்டிருக்காப்புல. எங்கள் அம்மா போய் எங்கள் அப்பா விட்டுட்டு தங்குனதும் கிடையாது.
டீ போடு.
இப்போ அக்காவுக்கு உடம்பு முடியாதனால போய் தங்கியிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு நாளாகும் அம்மா வரத்துக்கு. அவ்வளோதாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்துட்டேன் வடுவூருக்கு. அப்பாவையும் பார்த்துட்டேன். இதை வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.